உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தியிடம் வேண்டிக் கொள்கின்றேன். கன்னி லக்கணம் என்றாலே அது வந்து ஒரு சாது, ரொம்ப பொறுமையா, ரொம்ப நிதானமா, ரொம்ப கவனமா இருக்கக்கூடியவர்கள், கூர்மையான அறிவுத்திறன் கொண்டவங்க, கூர்மையான அறிவுத்திறன் கொண்டவங்க அவங்க. எப்பவுமே கற்பனை ஆற்றலோட தன்னை வந்து ஏதாவது சிந்திச்சுட்டே இருப்பாங்க, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணங்களே வந்து புதனுடைய ஆதிக்கத்தை பெற்றது. அவர் தான் பெரிய விஞ்ஞானி, அவர் தான் சயின்டிஸ்ட். பெரிய கல்வி சாலைகளில் வந்து மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்களாம் அவங்க தான். எழுத்தாளர்கள் அப்படிங்கிறது அவங்க தான். பள்ளி கல்லூரிகளில் வந்து மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்களும் அவங்க தான். என்ஜினியரிங் சார்ந்த துறையில வந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறவங்க அவங்க. பெரிய பெரிய விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் ஜாதகத்தெல்லாம் பார்த்தோம்னா கன்னி இலக்கணம் என்பது பதிவாயிருக்கும். அதே மாதிரி மிதுன லக்கணம் என்பதும் பதிவாயிருக்கும். ஏன்னா கல்வி திறன்ல வந்து மிகப்பெரிய மேன்மை அடையக்கூடியவர்கள் வந்து கன்னியா லக்கணத்தில் உள்ளவர்கள். பொதுவாக வந்து ஆராய்ச்சி துறை என்பதில் வந்து வல்லவர்களாக இருப்பாங்க. புஸ்தகங்கள் வந்து அதிகமாக படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. புஸ்தகங்கள் படிப்பதில் வந்து அவங்களுக்கு நிகராக யாரும் இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சிறப்பு தன்மை கொண்டவர்கள் வந்து கன்னியா லக்கணம், கன்னி ராசியில் பிறந்தவர்கள். அப்புறம் கிராமத்தில் ஒரு பழமொழியா சொல்லுவாங்க, கன்னி ராசினா வேற ஒரு கண்ணோட்டத்துல சொல்லுவாங்க, கன்னியர்கள் நிறைய பேர் அவங்களுக்கு ஃப்ரெண்டா இருப்பாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் உண்மையே இல்லை. கன்னியா லக்கணத்தில் பிறக்கிறவன் கண்ணியமானவன் என்று பொருள். அவருக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். சில பேருக்கு சுக்கிரதசை வந்து அவங்களுக்கு யோகக்காரனா இருப்பதுனால சீக்கிரமா திருமணம் நடக்கும். ஆனா அவங்க வந்து கன்னியர்கள் விரும்புற அளவுக்கு இருக்க மாட்டாங்க, கண்ணியமானவர்களாக இருப்பாங்க. ஏன்னா கன்னி ராசி பற்றி தப்பான ஒரு கருத்து உண்டு, அது உண்மை இல்லை. அவங்களுக்கு மன வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையும். எனக்கு தெரிஞ்சு கன்னியா லக்கணத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாக, ரொம்ப அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை. அறிவான மனைவி, அன்பான மனைவி, பக்தியான மனைவி, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கையை அமைஞ்சு சிறப்போடு இருப்பதை பல பேரை நான் பார்த்துருக்கேன்.
மன வாழ்க்கை என்பதில் வந்து எனக்கு அனுபவத்தில் கேள்விக்குறியில் இருப்பது வந்து இரண்டு லக்கணங்கள் வந்து கடகமும் சிம்மத்தில் பிறக்கிறவங்க மட்டும் மன வாழ்க்கை வந்து கிட்டத்தட்ட சரியில்லை, அவங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். அதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் செய்வோம், பதிவு பண்ணுவோம். கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இனிமையானவர்கள், நல்லவர்கள், ஆராய்ச்சிக்குரியவர்கள், பழகுவதற்கு எளிமையாகவும் இனிமையாகவும் உள்ளவர்கள். அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்க மாதிரி இருப்பாங்க. வெறுக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பாங்க. பெரிய ஆராய்ச்சி மையங்களில் வந்து பணிபுரியக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இன்றைக்கி ஐடி ஃபீல்டெல்லாம் தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து புதனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க இருப்பாங்க. ஏன்னா அது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் சம்பந்தமான விஷயம் இல்லைங்களா? அதனால ஆகவே கன்னியா லக்கணத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக கல்வி நிலையில் தேர்ச்சி பெற்று ஒரு மிகப்பெரிய உன்னதமான நிலையை அடைவார்கள் என்பது சந்தேகத்திற்கு இடமே இல்லை. இதுவே உங்களுடைய குணமாக இருக்கும் என்பதில் எனக்கு ஐயமும் இல்லை. ஏன்னா நான் பல லட்சம் கன்னியா லக்கணக்காரர்களை சந்தித்தாச்சு. இதுவே உங்களுடைய குணம். மேலும் ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பேன். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எல்லோரும் நலமுடன் வாழ அன்னை பராசக்தி அருள் செய்வார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.